உண்மைதான்.
காசிநாதன்.
நான் கொல்லவில்லை சுவாமி, நான் கொல்லவில்லை. வேத வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் போது வழியிலே குழந்தை இறந்து கிடப்பதை பார்த்தேன். பாசத்தின் பிழைப்பால் வாரி எனக்கேன் பழி என் மீது வந்து விட்டது சுவாமி.
மன்னர் கட்டளையை மீற முடியாது. சத்தியத்திற்கு பங்கத்தை விளைவிக்க கூடாது. காட்டு சிரத்தை விதியோ சதியோ கலகதியோ.
ஹரிச்சந்திரா, என்ன காரியம் செய்து கொண்டார்? பாவத்திலும் பாவம், பெரிய பாவம் அல்லவா இது? நாட்டை திறந்தாய், அனைத்து கொடுத்துவிட்டு உன் மனைவியே நம்பி விட்டாயே. ஹரிச்சந்திரா, வேண்டாம், விட்டுவிடு. நாடு நகரம் அனைத்தும் நீ எடுத்துக்கொள். நான் போய்விடுவேன் காட்டுக்கு.
எனக்கு நாடு நகரம் பணம் பட்டம் பதவி தேவை.
தப்பதப்பா.
தொந்தரவு இல்லாமல் இருந்தால் எனக்கு போதும். வேண்டுமா? என் உயிரை தருகிறேன்.
வேண்டாம், வேண்டாம்.
என் நாவில் பொய் என்பதே வராது.
ஹரிச்சந்திரா, பெண்ணை கொல்வது கொடிய பாவம். அந்த பாவத்தை செய்யாத.
பாவத்தை பற்றி என்னிடம் சொல்லாதீர்கள். நான் நேர்மையானவன். பாவம் என்பது எனக்கு தெரியாது.
வேண்டாம் விட்டுவிடையா.
முடியாது.
ஏன் மாட்டீங்களா?
சொல்லார் களமில்லார் பொய் இல்லார்.
ஐயோ!
கொல்லார் கள்ளமில்லார் பொய்யை இல்லார் என்று ரெண்டு சமயத்தில் தலையல்லவா தரையிலே விழுந்திருக்க வேண்டும். மாலை விட காரணம் என்ன? வந்து வந்து விட்டது. என்னை பிரிந்து பல ஆண்டு காலம் இருந்தால் என் மனைவி சந்திரமதி. ஒரு வேளை அவள் கற்பியாதாகிவிட்டால் ஆடவர்கள் செய்யக்கூடாத ஒரு தவறு. தொட்டு தாலி கட்டின மனைவியை மட்டும் சந்தேகப்படக்கூடாது. ஒழுக்கமான பெண். ஆண்களும் தவறு செய்கிறார்கள். நான் இந்த முகத்தை வைத்து கேட்பது? என்னை விட்டு பல ஆண்டு காலம் உன் கற்பில் களங்கம் ஏற்பட்டிருக்குமா என்று எந்த முகத்தை வைத்து கேட்பது? நான் கற்புக்கரசி என்று நிரூபித்து விட்டால் இந்த முகத்தை வைத்து அவளை எப்படி பார்ப்பது? நாட்டிலே கொடிய பாவம் பெண்களாக பிறப்பு. அதே சமயத்தில் புண்ணியம் செய்தவர்கள் தான் பெண்கள். ஆண்டவன் என்னென்ன விதியின் விளையாட்டாக செய்திருக்கிறார். ஒரு பெண் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்ட பிறகு நல்லதொரு கணவனை பார்த்து திருமணம் செய்து கொள்கிறார். அப்படி திருமணத்தின் போது அந்த பெண்ணுக்கு கை நிறைய வளையல் போட்டு தலை நிறைய பூ வைத்து ஜடை தைத்து திருமணத்தை முடிக்கிறார். அதே பெண் தன்னுடைய கணவன் இறந்து விட்டால் அதே போல அந்த 16 நாளைக்கு வலி. பெண்கள் பிரசவ காலத்தில் குழந்தை பிறப்பதற்கு முன் உடைகிறது பன்னீர் குடம். அது பன்னீர் குடம் சொல்லுவாங்க, பன்னீர். அதே பெண் இறந்து விட்டால் சுடுகாட்டில் உடைக்கிறார்கள் தண்ணீர் குடம். ஆண்டவன் என்ன விதியின் விளையாட்டு, என்ன அநியாயம்! பெண்கள் பாபத்துக்குரியவர்கள், பெண்கள் தெய்வத்துக்குரியவர்கள். அதாவது கோவிலுக்கு சென்றால் ஆண்டவனை பார்க்கும் போது இருட்டார், அதன் பெயர் தான் கருவறை. அதே போல ஒவ்வொரு பெண்களும் 1 மாதமா 2 மாதமா 3 மாதமா பட்டினியும் பைசியுமாக 10 மாதம் சுமக்கிறார்களே, இந்த வயிறும் கருவறை தான். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய வதியை நான் எப்படி கேட்பது? சரி, இதெல்லாம் பார்த்தாலாக சந்திரமதி, என்னை விட்டு பலாத்த காலம் பிரிஞ்சிருந்தாய ஒரு வேளை உன் கற்பில் யாதாகிலும் களங்கம் ஏற்பட்டிருக்கும்.
அரசனே எனது கற்பில் அணுவளவு வேதமில்லை. அரசனே எனது கற்பில் அணுவளவு வேதமில்லை. சரசமே கொண்டதில்லை. அந்த சண்டாளன் முனிவன் சொல்வோ உறவிலாம் என்னை பண்புடன் வெட்டி வீரம் பெறுவீரே.
கடையிலையா?
அந்த அயனர் மீதானை, அஸ்ததிக்கு பாலகர் மீதானை, அந்த விண் மீதானை, இந்த மண் மீதானை, இவர்கள் மீதானை, தங்கள் மீதானை, உறவிலாம் என்னை பண்புடன் வெட்டி வீரம் பெறுவீரே. கற்பில் கலங்கமில்லை சுவாமி.
அப்படியா சொல்லால் கள்ளமில்லால் பொய்யில்லால்
உண்மை.
பெற்ற மன்னவனே.
ஹரிச்சந்திரா, நிறுத்து. எங்கிருந்து கற்றுக்கொண்ட மகாபாரத செயல்?
கைவிட மாட்டார் கனக சமேதன்.